வணக்கம். நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான உரைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா.
மலேசியா கம்பார்ல ஐயா பெ.மணியரசன் பேசின பேச்சுது. அவரோட உரையில சில முக்கியமான கருத்துக்கள் இருக்கு. குறிப்பா தமிழர் வரலாறு எப்படி மறைக்கப்பட்டிருக்கு, தமிழர் அடையாளம் சார்ந்த சிக்கல்கள், அப்புறம் தமிழ் தேசிய உணர்வுகளை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான தலைப்பு இப்போ.
இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, ஐயா மணியரசன் என்னென்ன வாதங்களை முன்வைக்கிறார், அதுவும் தமிழ்நாடு, மலேசியா, ஏன் வட அமெரிக்கால இருக்கிற தமிழர்களோட உணர்வுகள், அவங்க அடையாள சிக்கல்கள் பத்தி அவர் பார்வையில என்ன தெரியுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, இது கொஞ்சம் ஆழமான விஷயம்தான்.
ஆமா, கொஞ்சம் சிக்கலானது கூட, ஆனா முக்கியமானது. வாங்க பார்க்கலாம்.
சரி.
இந்த பேச்சோட எப்படி சொல்றது, மையக்கருத்துனே சொல்லலாம், அது மறைக்கப்பட்ட தமிழர் வரலாறு தான்.
ஆமா.
இதுல 3 விஷயம் இருக்குன்னு அவர் ஒரு இளம் பேச்சாளர் இலக்கியா சொன்னதை மேற்கோள் காட்டுறார். மறக்கப்பட்ட வரலாறு, மறைக்கப்பட்ட வரலாறு, அப்புறம் மறுக்கப்பட்ட வரலாறு.
அந்த வார்த்தைகள்லயே ஒரு கனம் இருக்கு பாருங்க. மறைக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது.
ஆமா, இது வெறும் ஒரு வரலாற்று பாடம் மாதிரி இல்லாம இதுல ஒரு உணர்வு பூர்வமான கோணமும் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. குறிப்பா அந்த மறுக்கப்பட்ட வரலாறுங்கிற சொல்லுக்குள்ள ஒரு பெரிய வலி இருக்கு. அவர் மலேசியா சூழல்ல பேசும்போது இத நேரடியா அங்க இருக்கிற தமிழர்களோட, அவங்க முன்னோர்களோட தியாகங்களோட இணைக்கிறார்.
ஓ,
குறிப்பா மலையா கணபதி மாதிரி சுதந்திர போராட்ட வீரர்கள் பட்ட கஷ்டங்கள், அவங்க தியாகம், இதெல்லாம் சரியா பதிவு செய்யப்படலையோ இல்ல அங்கீகரிக்கப்படலையோங்கிற ஆதங்கம் அவர் பேச்சில தெரியுது.
சரி சரி.
பவேந்திரோட கவியை அவர் மனசுக்குள்ள மாத்திச் சொன்னதா சொல்றார் பாருங்க. மலேசியாவில் பிரியும் சித்திர சோலைகளே, உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே, முன்னர் எத்தனை தமிழர் தங்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலேன்னு. இது சும்மா ஒரு கவிதைக்காக சொல்லல. இன்னைக்கு மலேசிய தமிழர்கள் அனுபவிக்கிற சில வசதிகளுக்கு பின்னால இப்படி ஒரு ரத்தம் சிந்தின வரலாறு இருக்குன்னு அவர் உணர்த்த வர்றாரு.
புரியுது. இதுதான் அந்த மறைக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட வரலாற்றுக்கான ஒரு உதாரணமா அவர் சொல்றாரு.
ஆமா, அவரோட பார்வையில இது ஒரு முக்கியமான உதாரணம்.
அப்போ இந்த வரலாற்று பின்னணியில தான் இப்போ உலக அளவுல ஒரு தமிழ் தேசிய உணர்வு புதுசா வளர்ந்து வருதுன்னு அவர் சொல்றாரு, அப்படிதானே?
ஆமா, அது அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
மலேசியா, வட அமெரிக்கான்னு அவர் போன இடங்கள்ல எல்லாம் இந்த உணர்வு அவர் கவனிச்சதாவும், ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த அளவுக்கு தமிழ் தேசியம் பத்தி யாரும் வெளிப்படையா பேசலன்னு அவர் சொல்றது. இது கவனிக்க வேண்டிய விஷயம். உண்மையிலேயே ஒரு மாற்றமா இது.
அவர் பார்வையிலே இது ஒரு பெரிய மாற்றம். ஆனா இந்த எழுச்சிக்கு நடுவுலயும் ஒரு அடிப்படை பிரச்சனை இருக்குன்னு அவர் சொல்றார்.
என்ன அது?
அது என்னன்னா, தமிழருங்கிற இன அடையாளத்துக்கு அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் இல்லைங்கிறது தான்.
ஓ.
இப்ப மலேசியாவை எடுத்துக்கிட்டா கூட அங்க பலாயிரம் வருஷம் வரலாற்று தடயங்கள் இருக்கு. ராஜேந்திர சோழன் காலம் தொட்டு கெடாரம் பகுதியில இன்னைக்கும் இருக்கிற தமிழ் ஊர் பெயர்கள் வரைக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா அங்க தமிழர்கள் பொதுவா இந்தியர்கள்ங்கிற ஒரு பொது அடையாளத்துக்குள்ள அடக்கப்படுறதா ஒரு வருத்தத்தோட சுட்டி காட்டுறார்.
சரி, மலேசியாவுல அப்படி, இந்தியாவுல நிலைமை? தமிழ்நாட்டுல?
அங்கேயும் அதே பிரச்சனை தான். இந்தியாவுல தமிழர்னு ஒரு தேசிய இனமா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கல.
அப்படியா?
ஆமா.
தமிழ் மொழிக்கு 8வது அட்டவணையில, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளோட பட்டியல்ல ஒரு இடம் இருக்கு, அவ்வளவுதான்.
மொழிக்கு இருக்கு, ஆனா இனத்துக்கு இல்லையா?
ஆமா. யோசிச்சு பாருங்க, 10 கோடிக்கு மேல தமிழர்கள் உலகத்துல. ஆனா சின்ன சின்ன நாடுகளுக்கு கூட ஐநா சபையில இடம் இருக்கு. ஆனா தமிழர்களுக்கு உலக அளவிலையும் இல்ல, ஏன் நாட்டுக்குள்ளேயும் கூட ஒரு தேசிய இனமா அங்கீகாரம் இல்லை. இதுதான் அவரோட மிக வலுவான வாதம்.
இது கேட்கவே ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே. 10 கோடி மக்கள், ஆனா அங்கீகாரம் இல்லைன்னு சொல்றது. இத விளக்க அவர் வேற ஏதாவது ஒப்பிடுறாரா?
ஆமா ஆமா. இதை இன்னும் தெளிவா புரிய வைக்க அவர் சுவிட்சர்லாந்து, முன்னாள் சோவியத் யூனியன் மாதிரி நாடுகளை உதாரணம் காட்டுறாரு.
அங்கெல்லாம் எப்படி வெவ்வேறு தேசிய இனங்கள் ஒரு கூட்டாட்சி முறையில இணைஞ்சிருந்தாங்க, இல்ல இப்பவும் இருக்காங்கன்னு சுட்டிக்காட்டி, இந்தியாவுல அப்படி ஒரு அமைப்பு இல்லைங்கிறத சொல்றாரு.
சரி.
அதனால இந்தியன் அல்லது பாரதியன்னு தன்னை சொல்லிக்கிறது கூட ஒரு, எப்படி சொல்றது, ஒரு சுமக்க முடியாத பாரமா, ஒரு சங்கடமா இருக்குன்னு அவர் ரொம்ப வெளிப்படையா சொல்றார்.
அப்போ தன் சொந்த அடையாளத்தை விட்டுட்டு வேறொரு அடையாளத்தை சுமக்க வேண்டியிருக்குங்கிற ஒரு மனக்குறை அது.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான் அவர் உணர்றார்.
சரி, இந்த இந்தியன் அடையாள சிக்கல் ஒரு பக்கம்னா, திராவிடம்ங்கிற சொல்லையும் அவர் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறார் போல இருக்கே. குறிப்புகள்ல பார்த்தா திருட்டுத்தனம், களவாணித்தனம், அயோக்கியத்தனம்னு ரொம்ப ரொம்ப காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்துறதா இருக்கு. எதுக்காக இவ்ளோ கோபம் அந்த சொல் மேல?
ஆமா, அந்த வார்த்தைகள் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னால அவரோட ஒரு வரலாற்று பார்வை இருக்கு. கால்டுவெல்லிங்கிற பாதிரியார் மூலமா இந்த திராவிடம்ங்கிற சொல் பரவலாச்சு இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த சொல் மனுஸ்மிருதி மாதிரி பழைய நூல்கள்ல குறிப்பிடப்பட்ட சிலரால் தாழ்வா பார்க்கப்பட்ட ஒரு குழுவோட தொடர்புடையதுன்னு பேச்சாளர் கருதுறார்.
ஓ, அப்படியா விஷயம்.
அதனால தமிழர்களோட தனித்துவமான பல்லாயிரம் வருஷ பழமையான அடையாளத்தை மறைச்சு அவங்கள இந்த குழுவோட இணைக்கிற ஒரு முயற்சி தான் திராவிடம்ங்கிற பேச்சுன்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் அவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறார். இது தமிழரோட சுய அடையாளத்தை அழிக்கிற செயல்ங்கிறது அவரோட வாதம்.
இது ஒரு தீவிரமான குற்றச்சாட்டு மாதிரி தெரியுதே. இதுக்கு அவர் வேற ஏதாவது ஆதாரங்கள் கொடுக்கறாரா, இல்ல இது அவரோட கருத்து மட்டும்தானா?
இல்ல, அவர் சில நிகழ்வுகளையும் சுட்டி காட்டுறார். உதாரணமா 2005ல நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுல அப்போதைய திமுக தலைவரா இருந்த கருணாநிதி அவர்களே திராவிடங்கிறது ஒரு இனமில்லை, அது ஒரு பண்பாட்டு கொள்கை, குறிப்பா சமூக நீதியை குறிக்கிற ஒரு கருத்தாக்கம் தான் அப்படின்னு ஒப்புக்கொண்டதா மணியரசன் நினைவுபடுத்துறார்.
ஓ, அவரே சொன்னதா சொல்றாரு.
ஆமா. அதே போல சமீபத்துல கனிமொழி அவர்கள் திராவிடம் ஒரு இடம் அப்படின்னு சொன்னதையும் சுட்டிக்காட்டி, இந்த சொல்லாடல்ல ஒரு நிலையான தன்மை இல்ல, அது காலத்துக்கேத்த மாதிரி மாத்திக்கிட்டே இருக்குன்னு விமர்சிக்கிறார்.
சரி சரி.
இது ஒரு பக்கம். இன்னொரு கோணத்தையும் அவர் முன்வைக்கிறார் பாருங்க.
என்ன அது?
ஆந்திராவுல தெலுங்கு தேசம்னு கட்சி பேர் இருக்கு, மகாராஷ்டிரான்னு மாநில பேர் இருக்கு. அங்கெல்லாம் அந்தந்த இனத்தோட பேர்ல அரசியல் செய்யறது சரி. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தமிழன் அப்படின்னு பேர் வச்சா
உடனே பிரிவினைவாதம்னு சொல்றாங்களா?
ஆமா, உடனே முத்திர குத்தப்படுது. ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? இதுவும் அந்த அடையாள மறுப்போட ஒரு பகுதி தானா அவர் நினைக்கிறார்.
புரியுது. அப்போ வரலாறு மறுக்கப்படுது, இந்தியன் அடையாளம் திணிக்கப்படுது, திராவிடன் அடையாளம் குழப்புதுன்னு சொல்றாரு. இதுக்கு நடுவுல தமிழ்நாட்டுல நடந்த போராட்டங்கள், தியாகங்கள் எல்லாம், அதெல்லாம் என்ன ஆச்சுங்கிற கேள்வியும் வருது இல்லையா? அத பத்தியும் பேசினாரா?
நிச்சயமா, அதுவும் அவரோட பேச்சுல ஒரு முக்கியமான பகுதி. தமிழர்களோட போராட்டங்களும் தியாகங்களும் சரியா மதிக்கப்படல, இல்லைன்னா அது தவறா பயன்படுத்தப்பட்டுடுச்சுங்கிற ஆதங்கம் நிறையவே இருக்கு. குறிப்பா 1965ல நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றிலே அது ஒரு பெரிய திருப்புமுனை.
ஆமா ஆமா.
அது அவர் ரொம்ப விரிவாக பேசுறார். மாணவர்கள் தான் அந்த போராட்டத்தை ஸ்வதஸ்பூர்த்திமா ஆரம்பிச்சாங்க. ஆனா பின்னாடி டிஎம்கே தலைவர் அண்ணாதுரை போராட்டத்தை கைவிடச் சொல்லி வேண்டுகோள் விடுத்ததா அவர் சொல்றாரு.
ஓ.
அந்த போராட்டத்துல சிவகந்திரியைச் சேர்ந்த மாணவர் ராஜேந்திரன் மாதிரி நிறைய பேர் உயிர் தியாகம் செஞ்சாங்க. திருப்பூர், பொள்ளாச்சி, குமாரபாளையம் பகுதிகளில் நூத்துக்கணக்கான பேர் போலீஸ் துப்பாக்கிச் சூட்ல கொல்லப்பட்டாங்க. இந்த மாதிரி கொடூரமான உண்மைகளை அவர் நினைவுபடுத்துறார்.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, அந்த போராட்டத்துல தானும் ஒரு மாணவர் தலைவரா இருந்ததையும் அவர் குறிப்பிடுறார். சோ இது வெறும் புள்ளி விவரம் இல்ல, இதுவும் அந்த மறுக்கப்பட்ட வரலாற்றோட ஒரு அத்தியாயம் அவர் பார்வையில.
இந்த போராட்டம் மட்டும்தானா, இல்ல வேற போராட்டங்களையும் அவர் குறிப்பிடுறாரா?
நிறைய சொல்றார். மறைமலை அடிகள், கி.ஆ.பெ. விஸ்வநாதம், நாவலர் சோமசுந்தர பாரதியார் மாதிரி பெரிய தமிழறிஞர்கள் எல்லாம் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழங்கினதையும் அவர் சுட்டிக்காட்டுறார்.
சரி.
அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு விவசாய சங்க தலைவரா இருந்த நாராயணசாமி நாயுடு தலைமையில நடந்த விவசாயிகள் போராட்டம், அதுல 40 பேர் உயிர் நீத்தாங்க. ஆனா அதோட விளைவாதான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கிடைச்சது.
ஓ, அந்த போராட்டத்தாலயா?
ஆமா, அதையும் நினைவுபடுத்துறார். அப்புறம் ரொம்ப சமீபத்துல நடந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டம்.
ஆமா, அது பெரிய விஷயம்.
அதுல 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. குறிப்பா ஸ்னோலின்ங்கிற இளம் பெண்ண வாயில சுட்டதா சொல்லப்படுது. அந்த தியாகத்துக்கு பிறகுதான் அந்த ஆலை மூடப்பட்டுச்சு. இவ்வளோ தியாகம் செஞ்சும் ஒரு தெளிவான உறுதியான அரசியல் பாதை இல்லாததால தமிழர்களுக்கு பின்னடைவுகள் தான் கிடைச்சிருக்குங்கிறது அவரோட வாதமா இருக்கு.
இவ்ளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், தியாகங்கள் பத்தி பேசிட்டு இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு அவர் ஏதாவது சொல்றாரா, இல்ல வெறும் ஆதங்கத்தோட நிறுத்திட்டாரா?
இல்ல இல்ல, அவர் ஒரு தீர்வையும் முன்வைக்கிறார். அதுதான் தமிழ் தேசியம்.
தமிழ் தேசியம்.
ஆமா, அதன் அடிப்படையில் அமைய போற இறையாண்மையுள்ள தமிழ் தேச குடியரசுங்கிற கோரிக்கை. இதை கேட்கும்போது சிலருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம்.
ஆமா, அது ஒரு பெரிய கோரிக்கை மாதிரி தெரியுது.
ஆனா அவரோட தர்க்கம் என்னன்னா, இந்தியாவை இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஒற்றையாட்சியா பார்க்காம ஐரோப்பிய யூனியன் மாதிரி பல இறையாண்மையுள்ள தேசிய குடியரசுகளோட ஒரு கூட்டமைப்பா, ஃபெடரேஷன் ஆஃப் சாவரன் நேஷனல் ரிப்பப்ளிக்ஸா மாத்தணும்னு சொல்றார்.
ஓ, ஐரோப்பிய யூனியன் மாதிரி.
ஆமா. பாதுகாப்பு, அதாவது ராணுவம், பணம் வச்சிடுறது, வெளிநாட்டு கொள்கை மாதிரி சில முக்கிய அதிகாரங்கள் வேணும்னா மத்திய அரசுகிட்ட இருக்கலாம். ஆனா வரி விதிக்கிறது உட்பட மத்த எல்லா அதிகாரங்களும் அந்தந்த தேசிய இனக்குடியரசுகள் கிட்டயே இருக்கணும். இதான் அவரோட கருத்து.
இது ரொம்ப அடிப்படையான ஒரு மாற்றத்தை கோருதே. இந்தியாவோட இப்போதைய கட்டமைப்பையே அவர் கேள்வி கேட்கிறார், அப்படித்தானே?
ஆமா, ரொம்ப கடுமையாவே கேக்குறார். இந்தியா ஒரு இயற்கையான தேசமே இல்ல, அது பிரிட்டிஷ் பீரங்கிகளோட வல்லுறவுக்கு பிறந்தது, அதாவது செயற்கையா உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு படி மேல போய் சொல்றார்.
ஓஹோ.
இவ்வளோ மக்கள் தொகை, அதாவது 10 கோடிக்கு மேல இருந்தும் இந்திய நாடாளுமன்றத்துல தமிழர்களுக்கு எத்தனை எம்பி? வெறும் 39 பேர் தான். மொத்தம் 543 பேர்ல. இது ஒரு முக்கியத்துவமே இல்லாத சிறுபான்மை நிலைதான்னு அவர் வருத்தப்படுறாரு.
அந்த விகிதாச்சாரம் பார்க்கும்போது புரியுது.
இது எப்படி நியாயம்னு கேக்குறாரு. இதுக்கு ஒரு உதாரணமாவும் ஒன்னு சொல்றாரு.
என்ன உதாரணம்?
நாகாலாந்து விடுதலை முன்னணி கூட இந்திய அரசாங்கம் ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ இது மாதிரி பேச்சுவார்த்தைகள், உடன்பாடுகள் சாத்தியம்தான். அதே மாதிரி தமிழர்களுக்கும் ஒரு தீர்வு காண முடியாதான்னு அவர் கேக்குறாரு. இது நடைமுறைக்கு வருமா வராதாங்கிறது வேற விஷயம். ஆனா இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்கான காரணங்களை அவர் அடுக்கடுக்கா சொல்றாரு.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இந்த உரையாடல் நடந்த இடம் மலேசியா. அப்போ அங்க இருக்கிற தமிழர்களுக்கு அவர் என்ன சொல்றார்? அவங்களுக்கும் இந்த இந்திய அரசியல் சூழலுக்கும் என்ன தொடர்பு? இப்போ இதை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கும் இது எப்படி பொருந்தும்?
அது ஒரு முக்கியமான கேள்வி. மலேசிய தமிழர்களுக்கு அவர் சொல்ற செய்தி ரொம்ப நேரடியானது. மலேசியா உங்க தாயகம், நீங்க அங்கதான் வாழணும், அங்க இருக்கிற சட்டங்களுக்கு உட்பட்டு உங்க உரிமைகளுக்காக போராடுங்கன்னு அவர் சொல்றாரு.
சரி.
உங்க போராட்டம் இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எங்களுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்னு அவர் சொல்றாரு. அங்க இருக்கிற தமிழறிஞர்கள், குறிப்பா திருச்செல்வனார் மாதிரி ஆட்கள் செய்யற பணிகளை பாராட்டுறாரு. அவங்க மூலியமா அங்க ஒரு அறிவார்ந்த இன உணர்வுள்ள இளைய தலைமுறை உருவாகிட்டு வருதுன்னு நம்புறாரு.
அப்போ உலக தமிழர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊக்கமா இருக்கணும்னு சொல்றார். இது தவிர இனம், மொழி பத்தி அவர் வேற என்ன சொல்றார்?
அவர் திரும்ப திரும்ப இனம், மொழி, தாயகம் இது மூணும் இயற்கையானது, அடிப்படை அடையாளங்கள்னு வலியுறுத்துறார்.
சரி.
ஒரு இனத்திற்குள்ள நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. முற்போக்குவாதி, பிற்போக்குவாதி, வீரன், துரோகி எல்லாரும் இருப்பாங்க. உதாரணமா பிரபாகரனும் இருந்திருக்கார். அவரை காட்டி கொடுத்ததா சொல்லப்படுற கருணாவும் அதே இனம்தான். ஆனா அதனால இன அடையாளம் மாறிடாதுங்கிறத அவரோட கருத்து.
ஓ, அப்படியா?
இன்னொன்னு, அவர் அடிக்கடி தமிழன்னு மட்டும் சொல்லாம தமிழனும் தமிழச்சின்னு சேர்த்து சொல்றத கவனிச்சிங்களா?
ஆமா ஆமா.
அது ரொம்ப முக்கியம்னு வலியுறுத்துறாரு. பெண்களோட பங்களிப்பையும் சமமா அங்கீகரிக்கணும்னு அர்த்தம் நினைக்கிறேன்.
அரசியல் பத்தி என்ன சொல்றார்? தேர்தல் அரசியல் தான் ஒரே வழியா? அது போதுமா?
தேர்தல் அரசியல் ஒரு கருவி, அது தேவைதான். ஆனா அது மட்டுமே போதாதுன்னு அவர் தெளிவா சொல்றாரு.
அப்ப வேற என்ன வேணும்?
மக்கள் எழுச்சி, மக்கள் இயக்கம் தான் முக்கியங்கிறாரு. உதாரணமா நாம் தமிழர் கட்சியை ஒரு மக்கள் இயக்கத்தோட வெளிப்பாடா அவர் பார்க்கறாரு. ஆனா தேர்தல் அரசியலுக்கு சில வரம்புகள் இருக்கு. அதையும் தாண்டி மக்கள் அமைப்பு ரீதியா திரளணுங்கிறது அவரோட பார்வை.
ரொம்ப விரிவான அலசல் தான் இது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ஐயா மணியரசனோட இந்த பேச்சு தமிழர்கள் வரலாற்று ரீதியா இப்போதைய சூழல்லையும் எதிர்கொள்ற அடையாள சிக்கல்கள், அதுக்கு பதிலா வர தமிழ் தேசிய உணர்வு, இந்தியன் திராவிடன் அடையாளங்கள் மேல இருக்கிற விமர்சனம், ஒரு இறையாண்மையுள்ள அரசியல் அமைப்புக்கான கோரிக்கை, உலக தமிழர்களுக்கு இடையிலான ஒரு புதுவிதமான தொடர்பு,
மாமா. தியாகங்கள், போராட்டங்கள்.
ஆமா, தியாகங்கள், போராட்டங்கள், எதிர்காலத்துக்கான ஒரு பார்வைன்னு பல விஷயங்கள் இதுல இருக்கு.
ஆமா, இந்த பேச்சை கேட்கும்போது நிறைய கேள்விகள் நமக்கும் எழும்புது இல்லையா? குறிப்பா அவர் முன்வைக்கிற வரலாற்று பார்வைகள், அடையாள சிக்கல்கள், இந்த இறையாண்மை கோரிக்கைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இந்த உலகமயமாக்கப்பட்ட சூழல்ல எப்படி பொருந்தும்?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்வி.
ஒரு பக்கம் உலகமே சுருங்கிட்டு வருது, குளோபல் வில்லேஜ் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் இது மாதிரி பிராந்திய இன அடையாளங்கள் வலுப்பெறுது. நீங்க உங்களோட பிராந்திய அல்லது இன அடையாளத்தை ஒரு பரந்த தேசிய அல்லது உலக அடையாளத்தோட எப்படி பாக்குறீங்க? இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமரச புள்ளி இருக்கா, இல்ல இது முரண்பட்டே தான் இருக்குமா?
இது யோசிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி அவர் அடிக்கடி சோழர் காலம், சங்க இலக்கியம், தொல்காப்பியம் வகுத்த எல்லைகள் வரலாற்று பெருமைகளை பேசுறார்.
ஆமா.
இந்த வரலாற்று முன்மாதிரிகள் இன்னைக்கு இருக்கிற நவீன அரசியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண எந்த அளவுக்கு உதவும்? பழம்பெருமை பேசுறது உணர்வு பூர்வமா ஒரு உத்வேகத்தை கொடுக்கலாம். ஆனா அது நடைமுறை அரசியலுக்கு எந்த அளவுக்கு வழிகாட்டும்?
அதுவும் ஒரு முக்கியமான கேள்விதான். இந்த வரலாற்றுக்கும் நிகழ்கால யதார்த்தத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? வரலாறு நமக்கு வழிகாட்டலாம், ஆனா நிகழ்கால சவால்கள் வேற மாதிரி இருக்கலாம் இல்லையா?
ஆமா.
இந்த வரலாற்று பெருமித உணர்வு ஒரு உந்து சக்தியா இருக்குமா, இல்ல சில சமயம் நிகழ்கால யதார்த்தத்தை எதிர்கொள்ள தடையா இருக்குமாங்கிறதையும் நம்ம யோசிக்கணும்.
நிச்சயமா. இந்த கருத்துக்கள், கேள்விகளை பத்தி நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஐயா மணியரசன் பேசின விஷயங்களை, அது தொடர்பான வரலாற்றை நீங்க இன்னும் ஆழமா தேடி படிக்க விரும்பலாம்.
ஆமா, அது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.
இந்த விரிவான பார்வைக்கு எங்க கூட இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.